நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இவ்வளவு பெருசாக நடத்தி கொடுத்த கல்லூரி நிர்வாகத்துக்கு நன்றி ஐயா. இந்த அறிமுகத்துக்கு முன்னாடி தொடக்கமாக எங்களுக்கு உருவானது வந்து வாசிப்பு முற்றம். வகுப்பறையில் ஒரு பத்து நிமிடம் வந்து எங்களை வாசிக்க ஒரு ஏதாவது உனக்கு பிடித்த ஏதாவது ஒரு நூலை எடுத்துகிட்டு வந்து படிமா, படித்து நீங்கள் சொல்லுங்கன்னு இருக்கிற எல்லா மாணவர்களுக்கும் வாய்ப்பளித்தார். அதை வாசிக்கிறதுனால எங்களுக்கு நிறையா திறன்களும் கிடைச்சிச்சு. ஒரு மொழித்திறனை வந்து எப்படி இன்னும் மேம்படுத்தி பேசலான்ற ஒரு வாய்ப்பும் அளித்தாங்க. அதனால நாங்கள் நிறைய பலன்களும் பெற்றோம். இதையும் தாண்டி ஒரு நூல் படித்தால் அமைதி, நம்மளுக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்குன்றதையும் உணர வச்சது வந்து முனியசாமி ஐயா தான். அதை நாங்கள் சிறப்பாக பண்ணி கொடுத்துக்கிட்டே இருந்தோம். அப்படி அப்போ உங்களால் வாசிக்க முடியுதுல, அப்போ உங்களால் எழுதவும் முடியும், நீங்கள் படிங்க, படித்து அந்த நூல் எப்படி இருக்குன்னு எழுதுங்கன்னு எழுத வச்சதும் தமிழையா தான். நாங்கள் எழுதி கொடுத்தோம். மேபி லேட் ஆகும்னு நினச்சோம். ஆனால் நாங்கள் இந்த செகண்ட் இயர் முடிக்கிறதுக்குள்ளேயே அதோடைய பலனை நாங்கள் பெறுவோன்றதை நினச்சி கூட பார்க்கல. ரொம்ப நன்றி ஐயா. இது ஃபுல்லாக சொல்லணும்னா இந்த வாசிக்கிறதை தாண்டி ஒரு நான் தனிநபருக்கு தைரியம் கொடுக்கறதுக்காண்டி தான் இதை ஆரம்பித்தார் அவர். அதையெல்லாம் எங்கள் வகுப்பறையில் இருக்கிற எல்லா மாணவ மாணவிகளும் பெற்றிருக்கோம். ஒரு வாசிப்பு திறனால் ஒரு மாணவன் வந்து இப்படி பேசலாம், ஒரு மாணவி வந்து பேசலான்றதுக்கு எடுத்துக்காட்டாக தமிழையா வந்து என்ன நிப்பாட்டியிருக்காரு. என்ன மாணி என்னுடைய வகுப்பறையில் ஐம்பத்தாறு மாணவர்களும் தயாராக இருக்கிறோம். அந்த அளவுக்கு எங்களை வழிநடத்திய தமிழையாவுக்கு நன்றி. இங்கே வாய்ப்பளித்தமைக்கும் நன்றி. வணிகவியல் துறை சார்பாக நன்றி கூறி வரைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.